Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விப்ரோ கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home job opportunity பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரீசெண்டாகவே வந்து பார்த்திங்கன்னா work from home opportunity part டைமாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஸ் அண்டு வெப்சைட்டை பற்றி தான் ரிவ்யூ பண்ணி செக் பண்ணிட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைக்கான டாபிக்ஸ் வந்து பெரிய ஐடி நிறுவனம் நிறுவனமாக இருக்கக்கூடிய விப்ரோ கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home ஜாப்பை பார்த்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா part time jobs and work from home opportunity, part time business ideas இந்த மாதிரி ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு வரோம். இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த விப்ரோ கம்பெனி வந்து எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு one of the top ten லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனி சொல்லலாம். இந்த கம்பெனிலேருந்து ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து வேரியஸில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே work from home வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருக்கலாம், இல்லை வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், பிஇ படிச்சிருக்கலாம், பிடெக் படிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம். எந்த ஜாப்ஸுக்கு சாரி எந்த இண்டஸ்ட்ரியை நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கான வேலை வந்து கண்டிப்பாக காத்துட்ருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயிஸே வந்து இப்போ எம்ப்ளாயிஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பீப்புள் கிட்ட வந்து எம்ப்ளாயிஸை அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிளைண்ட்ஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி பத்து கிளைண்ட்ஸ் வந்து இவங்கக்கிட்ட சர்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த விப்ரோ கம்பெனி வந்து அறுபத்தி ஆறு கண்ட்ரியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பிஸ்னஸ் வந்து ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. ஜெண்டர் ரேடியஸ் வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ் வந்து அறுபத்தி நாலு பர்சன்டேஜும் உமன்ஸ் வந்து முப்பத்தி ஆறு பர்சன்டேஜும் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நேஷ்னாலிட்டிஸ் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் எத்திக்கல் கம்பெனிஸ் அப்படிங்கிற ஒரு ரெகக்னைஸ்மெண்ட் ஒரு அவார்டு இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வெப்சைட்லேயே அவங்க வந்து கிளியராக கொடுத்துருக்குறாங்க. மற்ற எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம், இந்த கம்பெனி மிகப்பெரிய ஒரு பிராண்டட் கம்பெனின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஓகே, இதிலேருந்து எப்படி வந்து நம்ம ஜாப்ஸ் வந்து சர்ச் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ரைட் சைடில் த்ரீ லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கோட் இருக்கும். அந்த கோடை கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபியூச்சர் கெரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் எந்த கேட்டகரியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பிஇ பிடெக் ஐடியில் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டெக்னாலஜி கரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லை எனக்கு வந்து சேல்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா சேல்ஸ் கரியர்ஸ்ன்னு இருக்குது. டிஜிட்டல் அண்ட் ஆப்ரேஷன் பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர digital careers, counselling careers, delivery கரியர்ஸ்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த கேட்டகரியோ அதுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எனக்கு டெக்னாலஜி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால டெக்னாலஜி அப்படிங்கிறத கிளிக் பண்ணியாச்சு. டெக்னாலஜி கேட்டகரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டோம். இப்போது இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம இந்தியாவில் எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருந்துட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, லீடர்ஷிப் போர்டிங், அவங்களுடைய டெஸ்டிமோனியல்ஸ்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே டாப்பில் வந்து பாருங்கள் சர்ச் ஐக்கான் வந்து ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியணும், உங்களுக்கு ஷோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக work from home அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் ஐக்கானில் கொடுத்துட்டேன். லொக்கேஷனை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. நம்ம வந்து இந்தியா வந்து எங்கே இருந்தாலும் நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு ஜாப்ஸ் வந்து ரிசல்ட் வந்துருக்கிற பாருங்கள், ரொம்ப தொண்ணூற்றி ரெண்டு ரிசல்ட் வந்துருக்குது. ப்ரோக்ராம் மேனேஜர் லீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. லொக்கேஷனில் வந்து மல்டிபிள் அப்படின்னு இருந்தால் நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஜாப்பை வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இல்லை இந்த இடத்துல உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக ஏதாச்சும் ஒரு லொக்கேஷன் அப்படி கொடுத்துருக்காங்க, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அந்த லொக்கேஷன் பீப்புள் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல work from home ஜாப்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த லாக்டவுனில் வேலை இல்லாததான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வரீங்க கமெண்ட்டில். ஸோ இந்த இது வந்து ஒரு பெரிய கம்பெனி, எல்லாருமே அப்ரோச் பண்ணுங்கள், எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடத்துல ஜாப்ஸ் வந்து கிடைக்கும். காட்ஸ் கிட்ட நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் நிறைய பேர் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோள். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப்ஸை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஜாப்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த விப்ரோ கார்ப்பரேட் லாகினை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிறணும். ஏன்னா அவங்க சைட்டில் வந்து அவங்களோட சர்வரில் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஜாப்பு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு ஜாப் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஜாப்ஸ் வந்து ஏகப்பட்ட ஜாப்ஸை அப்ளை பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப்ஸ் வந்து கிளிக் ஆகும். நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் பண்ண உள்ளே போனால் தான் நான் வந்து மேரேஜே பண்ணிக்கிடுவேன், நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் பண்ணால் தான் உள்ளே போனால் தான் எனக்கு லைஃபே செட்டில்டு அப்படிங்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு என்னையவே சொல்லலாம், நானும் அந்த கேட்டகரியில் இருந்தவன் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. அது வந்து ஒரு லக்குன்னு இருக்கணுங்க. லக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ளே போயிடுவீங்க. அதனால் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. சைடில் ஒன் சைடில் ப்ரிப்பேர் பண்ண பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய ஃபீட்பேக் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க வைங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போய் கேட்டால் வேலையை வேலையை இழந்துட்டேன், சேலரி கம்மியாகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி அப்படி தான் பார்த்தா, ரிலேட்டிவ் சைடு போனால் அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. எந்த சைடு போனாலுமே வந்து வேலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு நம்ம இந்தியாவில். ஏன்னா எக்கனாமிக் ரைட்ஸ், பொருளாதார வீழ்ச்சி அதிகமாகிடுச்சு, லாக்டவுன், கொரோனா அது வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை. யாருனாலையுமே எதிர்பார்க்க முடியாது. எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும். நம்ம நம்ம லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படாமல் கொண்டு போகணும் அப்படின்னா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் இருக்கணும், நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்குது. அப்போ கரெக்டுங்களா? நம்மளுடைய மரியாதையை தீர்மானிக்கிறது நம்மளுடைய ப்ரொஃபஷ்னல், நம்மளுடைய கெரியர் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே மைண்டில் வச்சுக்கோங்க. கெரியரை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பேஷனாக பிடிச்சி பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய லைஃப்பை கொடுக்கும். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்ருக்குறாங்க. என்கிட்ட சூப்பரான ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், லெக்சராக இருக்கலாம், பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம். இருந்தாலும் சைடாக வந்து ஒரு இன்கம் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. மளிகை கடையில் மளிகை பொருட்கள் மட்டுமா வச்சுருக்காங்க, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறாங்க, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறாங்க. ஏன் மளிகை கடைக்காரர் வந்து ரீசார்ஜ் பண்ணணும்? ரீசார்ஜ் பண்ணுறதுனால அவருக்கு லாபங்கிறது வந்து ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயோ கிடைக்கும். அப்போது ஒரு மளிகை கடைக்காரர் வந்து மளிகை பொருட்கள் வந்து விற்றா தான் நம்மளுக்கு இன்கம் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டு அடிஷ்னலாக நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் நம்ம கடையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திங்க் பண்ணுறாங்க பாருங்கள். அதே மாதிரி நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தை நம்ம வந்து உண்டு பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கான லிங்க்கு நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபில் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கால் கால் பண்ணி என்ன ஜாப்ஸ் எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. Thank you, God bless you.